அத்தியாயம் 281. தெற்கு மலைப்பாசில் இரத்தக்களரி போர் பாகம் 3. பேய் தலைவன் கையில் இரத்த நிறத்தில் ஒரு கனமான வாள் வைத்திருந்தான். அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் அவனது சமநிலையை கட்டுப்படுத்த லாங் ஹவோசென்னின் தெய்வீகத் தடையால் நேரடியாக நிறுத்தப்பட்டான். லாங் ஹவோசென் தயாராக இருந்தான். நீலமலை ஒளியின் மலர் ஏற்கனவே அவனை நோக்கி குறிவைத்திருந்தது. லாங் ஹவோசென் மட்டுமல்ல, அவனுக்கு அருகில் லீ சின் இன் தாக்குதலும் நெருங்கியது. அது ஒளிரும் சூரிய ஒளி வேலைப்பாடு, சூரிய ஒளி நெருப்பின் பிரகாசத்தையும் ஒளியின் அலைகளின் ஆற்றலையும் கொண்டிருந்தது. லீ சின் இன் பெரிய தீப்பிழம்பு வாளும் சாதாரணமானதல்ல. அது மகிமை நிலை உபகரணம் இல்லையென்றாலும் ஆன்மீக நிலையில் இருந்தது, சமீபத்தில் வாங்கப்பட்டது. அவளது ஆன்மீக ஆற்றல் 3000ஐ தாண்டிய பிறகு சூரிய ஒளி நெருப்பின் உதவியுடன் அவளது வேகம் சாதாரண நைட்டை விட 2 மடங்கு வேகமாக இருந்தது. பேய் தலைவன் தன்னையறியாமல் ஒரு படி பின்வாங்கி கையிலிருந்த பெரிய இரத்த நிற வாளை ஆட்டினான். லாங் ஹவோசென்னின் தாக்குதல் லீ சின் ஐ விட ஒரு படி வேகமாக இருந்தது, முதலில் தாக்கியது. நீலமலை ஒளியின் மலர் பரிணாமம் அடைந்த பிறகு புனித வாளுடன் ஒளியின் அலைகளைச் சேர்த்து அதன் கூர்மை தெளிவாக வெளிப்பட்டது. பிரகாசமான சூரிய ஒளி வேலைப்பாட்டின் முன் பேய் தலைவனின் பெரிய இரத்த நிற வாள் துண்டாக உடைந்தது. லாங் ஹவோசென் திடீரென பின்வாங்கினாலும் தாக்குதலை தொடர முடியவில்லை. ஆனால் லீ சின் இன் சூரிய ஒளி வேலைப்பாடு பேய் தலைவனின் உடலில் பட்டது. பேய் தலைவன் வலியில் கத்தினான். அவனது உடலில் இருந்து தீவிரமான சிவப்பு ஒளி வெளிப்பட்டு லீ சின் ஐ பின்வாங்க வைத்தது. ஆனால் அவனது இடது தோள்பட்டையில் இருந்து வயிறு வரை ஒரு ஆழமான வெட்டு தோன்றியது. ஒளி உறுப்பு இருள் உறுப்பு உடல்களை அரிக்கும் விளைவால் புகை எழுந்தது. மூன்று மந்திரங்கள் உடனடியாக பேய் தலைவன் மீது வீசப்பட்டன. ஆனால் எதுவும் தாக்குதல் மந்திரங்கள் இல்லை. அவை காற்று உறுப்பின் காற்று கட்டுப்பாடு, நெருப்பு உறுப்பின் தீயின் கூண்டு மற்றும் ஒளி உறுப்பின் ஒளி கட்டுப்பாடு. இந்த மூன்று மந்திரங்களின் ஒரே நோக்கம் இந்த பேய் தலைவனை அடக்குவதாகும். இந்த மூன்று நுட்பங்களும் உயர்நிலை என்று கருதப்படவில்லை, மூன்று வெவ்வேறு உறுப்புகளைச் சேர்ந்தவை. ஆனால் ஒளி கட்டுப்பாட்டின் ஒளி உறுப்பு பேய் தலைவனுக்கு நல்ல விளைவை ஏற்படுத்தியது. இந்த மூன்று மந்திரங்களில் இருந்து விடுபட விரும்பினாலும் பேய் தலைவனுக்கு ஒரு நொடிக்கு மேல் தேவைப்பட்டது. இந்த நேரத்தில் பேய் தலைவன் திடீரென ஒரு கடுமையான அச்சுறுத்தலை உணர்ந்தான். அவனது மிகப்பெரிய இழப்பு அவனது உபகரணங்களுடன் தொடர்புடையது. ஏழாவது படியில் வலிமையுடன் இருந்தாலும் அவனிடம் இரத்த நிற கனமான வாளை தவிர வேறு உபகரணங்கள் இல்லை. இந்த நொடியில் பேய் தலைவன் தனது உள்ளார்ந்த போர் திறனுடன் மிகவும் துல்லியமான முடிவை எடுத்தான். பின்வாங்காமல், மூன்று கட்டுப்படுத்தும் மந்திரங்களில் இருந்து விடுபட முயற்சிக்காமல், அவனது உடல் தீவிரமான கரு சிவப்பு ஒளியுடன் மின்னியது.
பேய் தலைவனின் உடல் கரு சிவப்பு நிறமாக மாறி சற்று வெளிப்படையாகத் தோன்றியது. குறிப்பாக அவனது மார்பு ஒரு கரு சிவப்பு ரத்தினம் போல இருந்தது. இது ஏழாவது படியின் உறுப்பு உடல். மனிதர்களும் பேய்களும் தங்கள் தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு திறனை அதிகரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு திறன். இந்த நேரத்தில் பேய் தலைவன் தனது பாதுகாப்பை வலுப்படுத்த முடிவு செய்தான். ஒரு கோடரி போன்ற கேடயமும் ஒரு பெரிய தங்க நிற பந்தும் ஒரே நேரத்தில் அவனை தாக்கி பெரும் சத்தத்துடன் மோதின. உறுப்பு உடலின் உதவியுடன் பேய் தலைவன் தனது இரு கைகளையும் நீட்டி இந்த இரண்டு ஆக்ரோஷமான ஆயுதங்களை வெளியேற்றினான். இரண்டு மெல்லிய ஒலிகள் ஒரே நேரத்தில் ஒலித்தன. வாங் யுவான் மற்றும் சிமா சியான் இருவரும் சில படிகள் பின்வாங்கினர். 21வது பொதுநிலை பேய் வேட்டை படையின் 7 உறுப்பினர்களின் உடல்களும் ஒரே நேரத்தில் ஒளிர்ந்தன. ஆன்மா பகிர்வு சங்கிலிகள் இருவரும் பெற்ற சேதத்தை பகிர்ந்து கொண்டன. ஆனால் பேய் தலைவனுக்கு அது எளிதாக இல்லை. தாக்குதல்களின் தாக்கத்தில் அவனது மேல் உடல் பரிதாபமாக இருந்தது. அவனது முஷ்டிகள் கடுமையாக சிதைந்தன. புனித ஆவி மாத்திரையை உட்கொண்ட பிறகு வாங் யுவான்யுவானின் பயிற்சி பெரிதும் மேம்பட்டது. அவளது உள் ஆன்மீக ஆற்றல் 3500 ஐ எட்டியிருந்தது. மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தின் ஆற்றல் முழுமையாக வெளிப்பட்டது. சிமா சியான் போலவே அவளும் ஒளியின் அலைகளை பயன்படுத்தினாள். சிமா சியானின் ஆற்றல் ஒளி பந்தின் நசுக்கும் விளைவுகளைச் சேர்த்து ஏழாவது படியில் உள்ள பேய் தலைவனால் கூட இத்தகைய தாக்குதலை முழுமையாக தடுக்க முடியவில்லை, திருப்பி தாக்க முடியவில்லை. ஆனால் அந்த நேரத்தில் பேய் தலைவனின் பயங்கரமான முகத்தில் ஒரு திடுக்கிடும் மாற்றம் தோன்றியது. ஒரு மகிமையான தங்க நிற ஒளி அவனுக்கு மேலிருந்து பிரகாசித்தது. ஒரு கில்லட்டின் போல அவன் மீது விழுந்தது. மிகவும் பயமுறுத்தியது. அவனுக்கு 3 கட்டுப்படுத்தும் மந்திரங்களை எதிர்கொள்ள நேரமில்லை. அத்தகைய அழுத்தம் அவன் மீது இறங்கியது. கடுமையான அடக்குமுறை பேய் தலைவனை எவ்வளவு முயன்றும் தப்பிக்க முடியாமல் செய்தது. கீ காதை பிளக்கும் கூக்குரல் பேய் தலைவனின் வாயிலிருந்து ஒலித்தது. தீவிரமான கரு சிவப்பு தீப்பிழம்புகள் அவனது சேதமடைந்த கையை ஒளிரச் செய்தன. இந்த அடி அவனது முழு வலிமையையும் வெளிப்படுத்தியது. ஏனெனில் அவன் இந்த தங்க ஒளியின் அச்சுறுத்தலை தெளிவாக உணர்ந்தான். ஆனால் அவனை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது இந்த கரு சிவப்பு தீப்பிழம்புகளைச் சுமந்த அவனது கைகள் இந்த கில்லட்டினுக்கு முன் இரண்டாக வெட்டப்பட்டன. இது ஒப்பற்ற கூர்மையுடன் மேலிருந்து அவனது கைகளை தாக்கியது. பேய் தலைவன் எப்படியும் ஏழாவது படியில் இருந்தான். இத்தகைய ஆபத்தில் அவன் இன்னும் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் வன்முறையாக முறுக்கி அவனது தேய்ந்த உடலில் ஒரு முறிவை ஏற்படுத்தின மற்றும் உறுப்பு உடல் அவனது கைகளின் மேல் பகுதியில் இருந்து முழு வலிமையுடன் வெளிப்பட்டது.
பாங்! இரத்த நிற ஒளி அவனது துண்டாக்கப்பட்ட சதையுடன் சிதறியது. அவனது உடல் உறுப்புகள் மற்றும் கருப்பு நிற இரத்தம் எல்லா திசைகளிலும் பரவியது. இந்த கடைசி தாக்குதலுக்குப் பிறகு பேய் தலைவனின் இரு கைகளும் முற்றிலும் நசுக்கப்பட்டன. இரு கைகளையும் இழந்த பிறகு அவன் மரணத்தின் விளிம்பை எட்டினான். அவனது தலையின் ஒரு பகுதியும் வெட்டப்பட்டு மண்டை ஓட்டின் ஒரு துண்டு கீழே விழுந்தது. அவனது முழு வலது தோள்பட்டையும் முற்றிலும் அகற்றப்பட்டது. தோலும் சதையும் அகற்றப்பட்டு அவனது இரத்தம் பெரும் புகையாக காற்றில் பரவியது. இது லாங் ஹவோசென்னின் இரு கைத்திறனான அசுர வேலைப்பாடு. 1000 ஆன்மீக ஆற்றலை உட்கொள்ள வேண்டிய இந்த தாக்குதல் இத்தகைய பயங்கரமான தாக்குதலை உருவாக்கியது. இதில் ஒளியின் அலைகளையும் சேர்த்திருந்தான். முந்தைய மூன்று கட்டுப்படுத்தும் மந்திரங்கள் ஹவோயுவிடம் இருந்து வந்தவை, லாங் ஹவோசென்னுடன் சரியாக ஒருங்கிணைந்தவை. சிமா சியான் மற்றும் வாங் யுவான் யுவானின் தாக்குதல்கள் வெறும் முன்னோட்டமாக இருந்தன, ஆனால் லாங் ஹவோசென்னின் அசுர வேலைப்பாடு உண்மையான முடித்து வைக்கும் அடியாக இருந்தது. பேய் தலைவனின் தோற்றம் அமைதியான லாங் ஹவோசென்னை கூட கோபத்தால் முற்றிலும் சிவந்து போகச் செய்தது. கையேர் இன் நான்கு புலன்களை இழந்த குற்றவாளியை மீண்டும் பார்ப்பது போல இருந்தது. இந்த அசுர வேலைப்பாடு அடி விடப்பட்டபோது அவனது முழு உடலும் அவனது கொலை உணர்வுடன் ஒருங்கிணைந்து அவன் வாழ்நாளில் விடுத்த மிகவும் வலிமையான தாக்குதலை உருவாக்கியது. ஒருவரின் ஆயுதத்தின் முக்கியத்துவம் இந்த நேரத்தில் தெரிந்தது. வலிமையானவர்களின் எண்ணிக்கையில் மனிதர்கள் பேய்களின் எண்ணிக்கையை விட மிக குறைவாக இருந்தனர். ஆனால் பல ஆண்டுகளாக பேய்களுக்கு எதிராக எப்படி போராடினர், அவர்களின் படையெடுப்பை முடிக்காமல் தடுத்து படிப்படியாக வலிமையை சேமித்து எதிர்த்தாக்குதல் நடத்தினர். இது அவர்களின் தாக்குதல் உபகரணங்களின் சிறப்பு காரணமாகும். மனிதர்களிடம் மந்திர பீரங்கிகள், பழங்கால ஆயுதங்களை உருவாக்க பல்வேறு முறைகள் மற்றும் திறமையான கைவினைஞர்கள் இருந்தனர். பேய்களோ? பேய்களுக்கு உணவு பிரச்சினையை தீர்க்கவே சிரமம் இருந்தது. மொத்த மக்கள் தொகையை குறைக்க போரில் ஈடுபட வேண்டியிருந்தது. கடந்த 6000 ஆண்டுகளில் பேய்களின் படை முழுமையாக அதிகரிக்கவில்லை, ஆனால் மனிதர்கள் படிப்படியாக முன்னேறினர். பேய் தலைவனின் வலிமையான வலிமையுடன் அவனிடம் மகிமை நிலை உபகரணம் இருந்திருந்தால் லாங் ஹவோசென்னின் 13 பேர் கொண்ட படை அவனை வெல்ல முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஆரம்பம் முதல் லாங் ஹவோசென்னின் வலிமையான ஆயுதங்கள் மற்றும் நுட்பங்களால் அவன் இழப்புக்கு இழப்பு அடைந்தான். திடீரென ஒரு கருப்பு நிழல் லாங் ஹவோசென்னின் பின்னால் தோன்றியது. ஒரு மின்னல் போல இந்த பயங்கரமாக காயமடைந்த பேய் தலைவனை நோக்கி இத்தகைய நிலையிலும் தப்பிக்க முயன்றவனை நோக்கி பாய்ந்தது. அவளது வேகம் அவ்வளவு வேகமாக இருந்தது. அவளது பாதையில் ஒரு தொடர் பிம்பங்கள் மட்டுமே தெரிந்தன.
பேய் தலைவன் தன்னையறியாமல் தனது எஞ்சிய ஒரே கையை உயர்த்தினான். சிரமத்துடன் சில ஆன்மீக ஆற்றலை ஒரு குத்துடன் வெளியிட்டான். ஆனால் கருப்பு நிழல் திடீரென அவனுக்கு முன் தோன்றிய பிறகு மாயமாக மாறியது. லாங் ஹவோசென்னின் இடத்தில் இருந்து கருப்பு நிழல் இரண்டாக வெட்டப்பட்டதாகத் தோன்றியது. ஆனால் ஒரு கருப்பு கதிர் பேய் தலைவனின் தலையின் பின்புறத்தில் தோன்றியது. பேய் தலைவன் தனது உச்ச நிலையில் இருந்திருந்தால் அவனது உறுப்பு உடலை நம்பி இந்த தாக்குதலை தடுத்திருக்கலாம். ஆனால் லாங் ஹவோசென்னின் அசுர வேலைப்பாட்டால் அது ஏற்கனவே அழிக்கப்பட்டிருந்தது. எனவே அவனால் எந்த மீதமுள்ள வலிமையையும் காட்ட முடியவில்லை. மிகவும் அதிர்ச்சியூட்டியது. பேய் தலைவனின் குத்தால் தாக்கப்பட்டதாக தோன்றிய கருப்பு நிழல் உடனடியாக உறுதியானது. பேய் தலைவனின் கையை நோக்கி மின்னல் போல பாய்ந்தது. வானில் இரண்டு நிழல்கள் ஒத்துப்போயின. நெருக்கமாக பார்த்தால் கருப்பு கதிர் திடீரென கருப்பு புள்ளிகளாக மாறி பேய் தலைவனின் தலையை துளைத்தது. பின்னர் அவனது உடல் உடனடியாக உறைந்து உயிர்சக்தி இழந்து உயிரற்று கீழே விழுந்தது. அந்த கருப்பு நிழல் பேய் தலைவனின் தோளில் கால்விரல்களால் இறங்கி அவனது பிணத்தை மிதித்து அதற்கு எதிராக துள்ளி மீண்டும் தரையில் நின்றது. லாங் ஹவோசென் விரைவாக தனது இடது கையை உயர்த்தினான். அது மங்கலான தங்க ஒளியில் பிரகாசித்தது. முன்பு அசுர வேலைப்பாட்டின் முழு ஆற்றலை பயன்படுத்திய பிறகு அவன் தற்காலிகமாக தனது மகிமை புனித கேடயத்தை மீட்டெடுத்து வாளை வலது கையிலிருந்து இடது கைக்கு மாற்றினான். நிழல் திடீரென அவனது வலது கையில் வந்தது. ஒரு சிறிய வெள்ளை கை அவனது வலது கையை தொட்டது. அதை ஒரு ஊஞ்சலுடன் இழுத்து லாங் ஹவோசென் உடனடியாக இந்த நிழலை தனது முதுகுக்கு மீட்டெடுத்தான். அதன் கால் ஜோடி மீண்டும் அவனது இடுப்பில் தோன்றியது. இந்த இறுதி அடியை பேய் தலைவனுக்கு கொடுத்தவள் கையேர்த்தான். அவள் நான்கு புலன்களை இழந்திருந்தாலும் கையேர் தனது முழு போர்த்திறனையும் இழந்துவிடவில்லை. மாறாக இந்த சில மாதங்களாக லாங் ஹவோசென்னுடன் எப்போதும் இருந்ததால் அவள் தனிமையை உணரவில்லை. திருப்தியான மற்றும் அமைதியான நிலையில் அவளது வலிமை தொடர்ந்து அதிகரித்து முன்னேற்றங்களை அடைந்தது. அவள் இப்போது காட்டிய நிழல் இரட்டையர் நுட்பம் முன்பை விட முற்றிலும் வேறுபட்டது. அதன் தாக்குதல் ஆற்றல் ஒரு புதிய நிலையை எட்டியது. லாங் ஹவோசென்னுக்கு இப்போது கையேர் ஐ கண்டிக்க நேரமில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அவள் தனது வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினாள் மற்றும் அவன் தனது இடது கையில் இருந்து சில ஒளி உறுப்பை வெளியிட்டு அடிப்படை உணர்வு மற்றும் தொடு உணர்வு மட்டுமே மீதமுள்ள கையேர் ஐ வெப்பப்படுத்தினான். பேய் தலைவனின் மரணம் பேய் படைகளுக்கு ஒரு கடுமையான அதிர்ச்சியை அளித்தது. அது ஏழாவது படியில் உள்ள ஒரு வலிமையானவன். லாங் ஹவோசென்னின் குழுவின் முன் சில வினாடிகள் மட்டுமே நீடித்தவன். அழுத்தம் விரைவாக குறைந்ததால் லாங் ஹவோசென்னின் குழு தற்காலிகமாக எதிரி இல்லாமல் இருந்தது. இந்த பரபரப்பான போர்நிலையில் அவர்களின் இணைவால் வெறியாட்டமான படுகொலை அமைதியடையவில்லை. மாறாக அவர்களது பகுதியில் உள்ள போர்க்களத்தில் குழப்பம் மேலும் தீவிரமடைந்தது. புதிதாக உருவாக்கப்பட்ட இவர்களது பேய் வேட்டை படை மட்டுமல்ல, பல்வேறு பகுதிகளில் பேய் வேட்டை படைகள் வலுவூட்டலாக வந்து சேர்ந்தன.
ஒவ்வொருவரும் கூட்டணியின் உயர்நிலை உறுப்பினர்களாக இருந்தனர். அவர்களின் பங்கேற்பு மனிதர்கள் முன்பு ஒருதலைப்படுத்தப்பட்ட தோல்வியில் இருந்து சமநிலையை மீட்டெடுத்தது. மேலும் அந்த 5000 பேர் கொண்ட வலுவூட்டல் படையும் போரில் இணைந்தது.